அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு மற்றும் needamangalam Green Needa சுற்றுச்சூழல் அமைப்பு இணைந்து ஒருங்கிணைந்த காவிரி படுகை மாவட்டங்களில் காவிரி கரையோரங்கள் மற்றும் காவிரியினுடைய கிளை ஆறுகளினுடைய கரையோரங்களில் ஒரு கோடி பனை விதைகள் நடவு செய்யும் திட்டத்திற்காக ஏற்கனவே நாங்கள் சேகரித்து வழங்கிய ஒரு குறிப்பிட்ட அளவிலான பனை விதைகள் நடவு செய்யப்பட்டு கடற்கரை ஓரங்களிலே இன்றைக்கு பனங்குட்டிகளாக வளர்ந்திருக்கிறது. அதுக்கு அடுத்த கட்ட சேகரிப்பாக பரவாக்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய முதுகலை தமிழாசிரியர் ராஜகணேசன் ஆகிய நானும் எனது மகன் இரா காவிரி செல்வனும் இணைந்து இப்பொழுது பனை விதைகளை சேகரிக்க தொடங்கியுள்ளோம். இதனை ஆகஸ்ட் திங்களிலே நம்முடைய காவிரியினுடைய ஆற்றுப்படுகையிலே நடவு செய்ய இருக்கிறோம். பனை நம்முடைய மாநில மரம் என்பது பெருமைக்குரிய ஒன்று. நம்முடைய முன்னோர்கள் சுவடிகளிலே பேரிலக்கியங்களை பதிவு செய்த மிகப்பெரிய ஞான கருவூலமாக விளங்கிய ஓலை சுவடிகளை தந்தது நம்முடைய பனைமரம். அந்த பனைமரத்திலே இருக்கக்கூடிய காப்பர் கண்டென்ட் என்று சொல்வார்கள், அதுபோல விண்ணிலிருந்து வரக்கூடிய மின் ஆற்றலை மிகச்சிறந்த இடிதாங்கியாக இருந்து இடியை ஈர்க்கக்கூடிய, மின் ஆற்றலை ஈர்க்கக்கூடிய மிகச்சிறந்த மரமாக பனை விளங்குகிறது. நிலத்தடி நீரை பாதுகாக்கக்கூடிய, நிலத்தடி நீர்வளத்தை மீட்டெடுக்கக்கூடிய மரமாக பனை விளங்குகிறது. நம்முடைய பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய இனிப்பு சுவையானது தமிழருடைய பாரம்பரியமான இனிப்பு சுவை, உடல் நலத்திற்கு கேடு இல்லாத இனிப்பை தரக்கூடிய பனை, இவ்வளவு நன்மையை தரக்கூடிய நம்முடைய ஆகச்சிறந்த மரமாகிய பனை வளத்தை மீட்டெடுத்து நம்முடைய மண்ணின் வளத்தை மீட்டெடுப்பதும் காவிரி படுகையினுடைய எல்லைகளிலே மீண்டும் ஒரு உயிர் பன்மய சூழலை உருவாக்குவதற்கு பனையை மீட்போம், நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நல்ல நீர்வளத்தை நல்குவோம் என்று சொல்லி இந்த பனை விதை சேகரிப்பிலே நீங்களும் பங்கெடுத்துக் கொண்டு வருகிற ஒரு கோடி பனை விதைப்பு இயக்கத்தினுடைய செயல்பாடுகளில் உங்கள் பங்களிப்பாக ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களிலே வரும்பொழுது நீங்களும் காவிரி கரையோரங்களிலே அனைத்து அன்பு உள்ளங்களும் பனை விதையோடு வந்து சேருங்கள். பனையை விதைப்போம், நம்முடைய காவிரி மண்டலத்தை வளமாக்குவோம். நன்றி.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.